நாட்டுல கொசு தொல்லையோட இருநூறு ரூபாய் தொல்லை அதிகமாவே இருக்கு.
விஜய்லாம் வந்துலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. விஜய் வரவும் முடியாது, வாய்ப்பும் கிடையாதுங்க. ஆனா ஸ்டாலின் வராருன்னா அவங்கெல்லாம் வந்து ஆனா ஸ்டாலின் பண்ணுவா.
ஆனா ஸ்டாலின் பண்ணுவா.
அடுத்த ஆட்சிக்கு வந்தா ஆனா
ஆ அவரு சூப்பரா தான் பண்றாரு, அதெல்லாம் எதுவுமே குறை சொல்ல முடியாது. மக்கள் பாராட்டுறாங்களா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா என்ன? சரி, விஜய்க்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்க வேணா உங்க வேலையை விட்டு வந்து மக்கள் சேவை செய்யுங்க, நாங்க வேணா உங்களுக்கு ஓட்டு போறோம். விஜயகாந்த் அவர்களுக்கும் இப்படிதான் சொன்னீங்க, இப்ப இல்லாதப்போ குத்துதே கொடாதே அப்படின்றீங்க.
நம்ம ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம், பார்த்தா நம்மளுக்கே ஒன்று செஞ்சிடறாங்க.
ஆகணும் sir super star Rajinikanth star Kamal சார்லாம் வந்தாங்க, எதுவும் போறாரு. சூப்பர் ஸ்டாரே போயிட்டாப்புல. இவரெல்லாம் வந்து என்ன சார் பண்ண போறாரு?
அதுன்னா ரஜினியே வரல, ரஜினி வரலன்னா எங்களால வர முடியாதா என்ன? எங்க அண்ணன் இருபத்தஞ்சு வருஷமா நற்பணி மன்றம் மூலமா நிறைய நலத்திட்டம் செஞ்சிருக்காரு. ரஜினி அவர்கள் நாலு பேருக்கு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுத்ததா கூட நான் கேள்விப்படல. அதனால அரசியல இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணாதீங்க. இவங்களுக்கு என்ன தெரியுமா, புதுசா யாரும் வந்துடக்கூடாது. இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் இந்த ரெண்டு கட்சிக்கே மாறி மாறி ஓட்டு போட்டிருப்பாங்க. விஜய் நான் வரலன்னு வச்சுக்கங்களேன், அது அவருக்கான தோல்வி இல்ல, தமிழ்நாட்டுக்கான தோல்வி தான் அது. யாரு வரணும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவு பண்ணுவாங்க. வெற்றி நிச்சயம் சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனல் எல்லாம் Thalapathy அப்டேட்ஸ் வரும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.